ஆயுத போராட்ட தோல்விக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்றாகவும் வேறு அதாவது வந்து சத்தியலிங்கம் தரம் உயர்த்திற்கு தடையாக இருப்பார்.
யாரு? ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்.
இது நீங்க வேற எங்கே பிரச்சனையை போறீங்க, இங்க வாங்க. சொல்லலாம். வடக்கின் வசந்தம் மற்றும் கிழக்கின் உதயம்.
அடிச்ச மலைக்கெல்லாம் கிளம்பி கொண்டு போகுது.
நாமல் ராஜபக்சவின் சகாக்கள் அவரை வந்து விடுதலை புலிகளின் தத்துவாசிரியர்.
பாலசிங்கம் ஆயுதங்கள் தாண்டிய ஒரு சமாதானம் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தித்த ஒரு அறிஞர், தமிழ் தேசியம் கதைக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள்.
தமிழ் மக்களோ சரி, தமிழ் அமைப்புகளோ சரி, தமிழ் அரசியல் கட்சிகளோ சரி, ஒன்றா செயற்படாட்டி பிறகு எதுக்கு என்ன?
வணக்கம் வினோயன், என்ன கதை இன்றைக்கு?
வணக்கம் மோகன்ராஜ்.
என்ன முக்கியமான விடயங்கள்?
நேற்றைய தினம் வந்து அண்டம் பாலசிங்கம் அவர்களுக்கான நினைவு நிகழ்த்தப்பட்டிருந்தது பார்த்தீங்களா?
யா, தேசத்தின் குரல், விடுதலை புலிகளுடைய முக்கிய தூண் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை பேணி பேணுகின்றவர்களில் முக்கியமான ஒருவர். அவர் இவருடைய இறப்பு விடுதலை புலிகளுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி பெரிய ஒரு இழப்பாக காணப்பட்டது, காணப்பட்டு வருகிறது,
நிச்சயமா மோகன், விடுதலை புலிகள் போ ஆயுத போராட்ட தோல்விக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்றாகவும் வேறு இறப்பு வந்து காணப்படுது வந்து.
காணப்படுகிறது.
ஏன்னா முக்கியமாக அரசியல் துறை பேச்சாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் வந்து விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்படும் சமாதான உடன்படிக்கைகள் மற்றும் இவர்களுக்கு இவர்கள் கொள்கைகள் தொடர்பான விளக்கங்களை வந்து இவர் தான் இது செஞ்சிருந்தார். அதால தான் வந்து
முக்கியமாக வைக்கிற முன்வைக்கிறார். அதை விட இலங்கை அரசினால் கூட அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளால் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர் தான் யார் என்று பார்த்தால் தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம்.
இதன் காரணமாக தான் இவரை வந்து விடுதலை புலிகளின் தத்துவ ஆசிரியர் என குறிப்பிடுறாங்க. என்ன
உண்மையிலே அவர் ஒரு தத்துவ ஆசிரியர் என்றுதான் விடுதலை புலிகளாலும் அழைக்கப்படுகிறார், தமிழ் மக்களாலும் அழைக்கப்படுகிறார்கள், உலக அரங்களையும் அவர் அவ்வாறு தான் அழைக்கிறார்கள், ஒரு தத்துவ ஆசிரியர்கள். ஈழத்தில் பிறந்த ஒரு மிக பெரும் ஒரு தத்துவ ஆசிரியர் யார் என்று பார்த்தால் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம்.
ஈழத்தில் பிறந்து இங்கிலாந்து குடியுரிமையை பெற்ற ஒரு நபராக அவர் காணப்படுகிறார்.
காணப்படுகிறார். உண்மையிலே உண்மையிலே இவர்களுடைய வரலாறு எவ்வாறு கடத்தப்படுகிறது அடுத்த சந்ததிகளுக்கு என்பதுதான் நாங்கள் இங்கு கவனிக்கப்படக்கூடிய ஒரு விடயம்.
நிச்சயமா
பரவலாக வந்து அரசியல்வாதிகளாலும் பல அரசியல் நிறுவனங்களாலும் அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய நினைவு நாள் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது, பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம்.
அதிலே முக்கிய
ஆனால் அதில் எவ்வளவிலான மக்கள் அல்லது வருங்கால சந்ததிகள் கலந்து கொண்டார்கள், அவர்களுக்கு அவருடைய விடயங்கள் எவ்வாறு கடத்தப்பட்டது என்பதுதான் நாங்கள் இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விடயம்.
முக்கிய நிச்சயமாக இவர் வந்து ஒரு போராட்ட இயக்கத்தின் ஒரு ஆலோசனையாளர், ஒரு என்ன அவங்களோட தத்துவத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்றவர் ரெண்டையும் தாண்டி இவர் பல பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். பல பல புத்தகங்கள் வந்து இந்த சமூகத்துக்கு பயன்படுறதாகவும், அதாவது வேற புத்தகங்களில் வந்து போரும் சமாதானம் என்ற புத்தகம் அனைவராலும் தேடப்படும் ஒரு புத்தகமாக காணப்படுது.
உண்மையிலேயே ஒரு சமாதானத்தை நாங்கள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஆயுத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலத்திலேயே அவர்களுடைய இருந்து கொண்டே அந்த சமாதானங்கள் மற்றும் ஆயுதங்கள் தாண்டிய ஒரு சமாதானம் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தித்த ஒரு அறிஞர் எல்லா நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புத்தகம்தான் அந்த போர் சமாதானம் என்ற நூல். அது மட்டுமில்லை, அவர் பல பல்வேறுபட்ட புத்தகங்களையும் வெளியிட்டிருக்கிறார் என்பதுதான் அங்கு நாங்கள் அவதானிக்கக்கூடியபடி.
ம்
அப்ப இவா இவர்களுடைய வரலாற்றை நாங்கள் எவ்வாறு பரப்புகின்றோம்? தமிழ் தேசியம் கதைக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் அப்ப தங்களுக்குள்ளேயே இது போன்ற விடயங்களை நினைவேந்தல்களை நடைபெற்று நடைபெற்று அப்படி அப்படியே தங்களுக்குள்ளே செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு இடத்துல ஒரு பொதுவாக பார்த்தோம்னா சைக்கிள் வீடு எல்லாமே தனித்தனியாக தான் இந்த இந்த விடயங்களை கூட நினைவு கூறுகிறார்கள்.
ம் கை ம்
எப்ப இவர்கள் எல்லாம் ஒன்றிணைய போகிறார்கள் என்ற கேள்விதான் இங்கு காணப்படும்
நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து இலங்கையில் பல இடங்களில், வடகிழக்கையும் தாண்டி வந்து வெளிநாட்டிலையும் சரி பல இடங்களில் நிகழ்ந்திருந்தது. ஆனால் இது இதை வந்து இலங்கையில் ஏற்பாடு செஞ்சிருந்தது அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் இது ஒரு பொதுவான நிகழ்வாக நடந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்குன்னு.
என்பதுதான் மிக முக்கியம். இப்போ இதிலேயே நாங்கள் ஒற்றுமை காணவில்லை என்றால் எப்பொழுது நாங்கள் ஒற்றுமை, அப்ப ஒருமித்து தான் எங்களுடைய உரிமைகளுக்கான குரலை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்ப
அதுதான் அதுதான் நிச்சயமா வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல, ஒரு தமிழ் தேசியத்துக்கான நிகழ்வு, ஒரு தமிழ் தேசியமாக ஒன்று ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய நில நிகழ்வு. ஆனால் இதுக்கே தமிழ் மக்களோ சரி, தமிழ் அமைப்புகளோ சரி, தமிழ் அரசியல் கட்சிகளோ சரி ஒன்றா செயற்படாட்டி பிறகு எதுக்கு என்ன?
எதுக்கு நீங்கள் இந்த கேள்விதான் அங்கே நான் உருவாக்கப்படுகிறது. பார்ப்போம் வருங்காலத்தில் இந்த தமிழ் தேசியவாதிகள் என்ன செய்ய போகிறார்கள் என்று. நான் கூறின தமிழ் தேசியவாதிகள் வந்து தமிழ் தேசியத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துபவர்களை, உண்மையிலே தமிழ் தேசியத்தை மதிப்பவர்கள் பல பேர் உள்ளார்கள். இவ்வாறு பிழைப்பு நடத்துபவர்களால் அந்த தேசியவாதிகள் தாம் உண்மையிலான தமிழ் தேசியவாதிகள் விலகிச் செல்கிறார்கள், மறைந்து செல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்று பார்த்தால், மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசுக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தரப்பும், இல்லை அது மாகாண சபைக்குள்ளேயே இருக்கட்டும் என்று இன்னொரு தரப்பும் நேற்று ஒரு சின்ன ஒரு கருத்து முரண்பாடு, சண்டை கருத்து முரண்பாடு எல்லாம் நடைபெற்றிருக்கு. அப்ப இது தொடர்பான ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கும்.
அதான் நோயின் இதை மேலதிகமாக மேலதிகமான விவரங்களோட சொல்லணும்னா, நேற்றைய தினம் வந்து ஜனாதிபதி மன்னார் மாவட்டத்துக்கான சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது காலநிலை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் அது தொடர்பான பிரதேசங்களையும் வந்து பார்வையிட்டிருந்தார். இதன்போது வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு நிர்வாகிகள், அரசியல்வாதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த கலந்துரையாடலின் போதுதான் இந்த சம்பாஷணைகள் நடந்திருக்குன்னு.
யா இதன் போது வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் சொல்லுங்க
ரிசாட் பதியுதீன் மற்றும் காதர் மஸ்தான் ஆகியோர்கள் வந்து மாவட்ட வைத்தியசாலை, அதாவது வந்து மன்னார் மாவட்ட வைத்தியசாலை மத்திய அரசின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற தங்களது கருத்தை ஆணித்தரமாக முன் வச்சிருந்தாங்கண்ணே.
கொண்டு வரணும் என்று ஒரு பக்கம், மற்ற சத்திலி அடுத்த பக்கம் வந்து சத்தியலிங்கம் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது மாகாண சபைக்குள்ளே இருக்கட்டும். அப்ப இதுலேயே ஒரு சொல்றார் என்பதால் மஸ்தான் மஸ்தானா ரிசார்ட் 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 பதிவு ஒன்று வந்து சொல்றார், சத்தியலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எல்லாம் இதுக்கு எதிராக இருக்கிறார்கள்.
ரிசாட் பதியுதீன்
அப்ப இவங்கெல்லாம் இந்த மாகாண சபை எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிட்டேன்டா மத்திய அரசுக்குள்ள இந்த இந்த வைத்தியசாலையை கொண்டு வர சம்மதிக்க மாட்டார்கள்.
ம்
அப்ப நாங்க எலெக்ஷனுக்கு முதலே கொண்டு வந்துடணும் என்று அவர் சொல்றார்.
அதாவது காதர் மஸ்தான் அந்த அதை மன்னிக்கவும் வந்து ரிசாட் பதியுதீன் கருத்தின்படி இவர்கள் வந்து மன்னார் மாவட்ட வைத்தியசாலை தரம் உயர்வதற்கு எதிரானவர்கள் என்ற வேறு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
எதிரானவர்கள் என்றதை தாண்டி மத்திய அரசுக்கு கீழ் அதை கொண்டு வருவதற்கு எதிரானவர்கள் என்று சொல்லலாம்.
ஆ நிச்சயமா நிச்சயமா மத்திய அரசின் கொண்டு வருவதற்கு எதிரானவர்கள் என்றதுக்கான
அவர்கள் மாகாண சபைக்குள்ளே இருக்கலாம் என்று. அப்ப இந்த இடத்துல ஜனாதிபதி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்துக்களை வெளியிடுறார்.
ஒரு நகைச்சுவை ஒரு நகைச்சுவை போக்குல வந்து, அதாவது வந்து சத்தியலிங்கம் தரம் உயர்த்திற்கு தடையாக இருப்பார் என்ற இடத்துல வந்து ஜனாதிபதி ஒரு நகைச்சுவை போக்காக கொண்டு சிரிப்பு சிரித்த பாணியில் அதுக்கான பதிலை அளித்திருக்கிறார்.
பெயர் தெரிஞ்ச
என்னென்னா இது வந்து நிச்சயமா இது வந்து ஒரு பழைய வைத்தி வைப்பதில், அதாவது வந்து பெயர் பலகை, இது ஒரு மத்திய அரசின் கீழான வைத்தியசாலை என்ற ஒரு பெயர் பலகையை வைப்பதில் மட்டும் ஒன்றும் இல்லை.
பெயர் பலகை
ஆனால் அதுக்கா அதுக்கேற்றபடி வைத்தியசாலை அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும். இது சும்மா வெறுமனே ஒரு பெயர் பலகை வைத்தல் மூலம் மாத்திரமல்லாமல் அதுக்கான ஒரு தகுதி ஒன்று வேணும். என்ன மத்திய அரசுங்கள் வேணுமெண்டா போகணுமெண்டா ஒரு
யா வருமான பலகையை வச்சுட்டு பேர் பலகையை வச்சுட்டு இருக்க இயலாது. அதுக்கான அபிவிருத்தி சாதனங்கள் மற்ற நவீனத்துவமான உபகரணங்கள் எல்லாமே அபிவிருத்தி அடைந்தால் தான் அது ஒரு அபிவிருத்தி அடைஞ்ச வைத்தியசாலையாகும்.
நிச்சயமாக
மத்திய அரசு என்று போட்டால் மட்டும் அது அபிவிருத்தி அடையாது என்ற ரீதியில தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப
இதன்போது கருத்து தெரிவித்த நம்முடைய சத்தியலிங்கம் வந்து சத்தியலிங்கம் அவர்கள் தெரிவித்த இந்த கருத்து வந்து வந்து என்னடா வந்து சிடி ஸ்கேன் சிடி ஸ்கேனுக்கான அறை இருக்கு, ஆனா அதுக்கான உபகரணங்கள் ஒன்றும் இல்லை.
யா இல்ல அப்ப இதுகள் தான் நாங்க முதல்ல கொண்டு வரணும். இப்ப மத்திய அரசுக்குள்ள இருக்கா மாகாண சபைக்குள்ள அது முக்கியம் இல்ல.
இதுகளை தான் கொண்டு வரணும்.
அப்ப அது அபிவிருத்தி இதைத்தனை யாரு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புத்தள வைத்தியசாலையை சார்ந்து சொல்றோம். நீங்க பேர் பழைய வச்சு போட்டு அது அபிவிருத்தி அடைஞ்சிட்டுன்னு சொல்லிக்கலாம். அது ஒரு காலத்துல ஒரு சர்ச்சையை ஒன்று வெளிக்கிட்டது.
அதான் வெறும் அதான் வெறும் பேர் பழைய
அதே மாதிரிதான் இந்த பேர் பலகை என்றாலே பிரச்சனை தான்.
பேர் பழைய என்ன பிரச்சனை இது. நீங்க வேற எங்கே பிரச்சனையை போறீங்க, இங்க வாங்க மன்னார் வைத்தியசாலை பிரச்சனைக்குள்ள வாங்க.
அப்ப எங்க போனாலும் அந்த அர்ஜுனா ராமநாதனுடைய பேர் இழுக்காம ஒண்ணும் இல்லை.
ம் நிச்சயமா நிச்சயமா. தொடர்பாக சத்தியலிங்கம் குறிப்பிட்ட வந்து சுகாதார அமைச்சர்கிட்ட வந்து இவ்வாறான குறைபாடுகள் மன்னார் பொது வைத்தியசாலையில் காணப்படுகின்றன என்று குறிப்பிட்டிருந்த போது அதுக்கான சில உபகரணங்களையும் தான் கேட்டிருப்பதாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா வந்து இந்த நிதி ஒதுக்கீட்டில் சுகாதார அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டுங்கள் வந்து தற்பொழுது ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி ஒதுக்கீட்டுங்கள் மன்னார் பொது வைத்தியசாலைக்கான உபகரணங்களை வழங்குவதற்கான ஒதுக்கீடும் வழங்கப்படும் என்ற உறுதிப்பாடையும் வழங்கியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கார்.
நாமல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னா வடக்கு கிழக்குல வடக்குல வந்து இவ்வளவு அபிவிருத்தியை கொண்டு வந்த யார் என்று சொல்றார்கள் என்று பார்த்தா மஹிந்தா தான் இவ்வளவு அபிவிருத்தியை கொண்டு வந்தார்கள்.
அதில் வந்து
அப்ப யா
நிச்சயமா இல்லைன்னு சொல்லலாம். வடக்கின் வசந்தம் மற்றும் கிழக்கின் உதயம் என்ற ஒரு செயற்திட்டத்தின் கீழே வந்து நாங்க
சேர்த்துட்டதை கொண்டு வந்ததெல்லாம் யாருடா நாங்க. அதுதான் இப்ப அடிச்ச மழைக்கெல்லாம் கிளம்பி கொண்டு போகுது. அது வேற கதை. உங்களுடைய அபிவிருத்தியை நாங்கள் நேராக கண்டு கொண்டிருக்கோம். ஆனால் இன்றும் மக்களால் பெருமளவில் தோற்கடிக்கப்பட்ட பிறகும் ஜன மக்களால் பெருமளவில் வெற்றி கண்ட ஜனாதிபதிக்கு அவர்கள் அறிவுரை கூற தயாராக இருக்கிறார்கள்.
நிச்சயமா மொயின் நாமல் ராஜபக்சே தென்னிலங்கையில வந்து அழைப்பாங்க பொடிமல்லி என்று. இந்த பொடிமல்லி என்றால் வந்து சின்ன தம்பி என்ற மாதிரி தான் தமிழ்ல பொருள் வரும். இந்த சின்ன தம்பி என்று குறிப்பிடப்படுறவர் பெரிய ஒரு அரசாங்கத்துக்கே தற்பொழுது ஆலோசனை வழங்குற அளவுக்கு இருக்கிறார் என்றவர் நகைச்சுவையா பார்க்கலாம் இதை.
அவர் இப்ப வருமான ஜன ஆலோசனை வழங்க தயாராக இருக்கிறார். அப்ப நாங்கள் இதை அவருக்கு அவதானிக்கணும் என்ன.
ம்
அதுதான் அது அண்மையில ஒரு இன்னொரு விடயம் வந்து இப்ப நாடாளுமன்ற கூட்டப்பட கூட்ட கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட போகுது என்ன அனந்தன் சார்ந்த.
ஓ நிச்சயமா.
அப்ப இதுல வந்து நாமல் அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். நான் கூட்டுங்க சொன்னதாலதான் கூட்டப்படுகிறது என்றெல்லாம் பிரச்சாரங்கள் எதிர்கட்சியால எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் இது சார்ந்த ஒரு மறு அறித்தல் அறிவித்தலை வந்து ஆளுங்கட்சியினால் அறிவிக்கப்படவில்லை. அப்ப இதுல இருந்து தெரியுது இவங்க சொன்னதாலேக்கெல்லாம் கூட்டையில அது கூட்ட வேண்டிய நேரத்துல கூட்டுறாங்க.
இப்படி பல்வேறுபட்ட நகைச்சுவைகளும் எங்களுடைய இலங்கை அரசியல் பரப்பில் நடைபெற்று வருகிறது.
அடுத்தது மொயின் இன்னொரு விஷயம் பார்ப்போம். நாமல் ராஜபக்சவின் சகாக்கள் கைதாம் அப்படி செய்தி கேள்விப்பட்டீங்களா?
இரண்டு சகாக்கள் கைது. நாமலுடைய சகாக்கள் என்றதை தாண்டி பிரதேச சபை உறுப்பினர்கள், மொட்டு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரும் தற்போதைய பிரதேச சபை உறுப்பினர் இன்னொருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கி முனையில் ஒரு ஒரு தொழிலாளியை பயமுறுத்தினார், விரட்டினார்
துப்பாக்கி முனையில் ஒரு செங்கல் உற்பத்தி தொழிலாளரை பயமுறுத்தினார், அச்சமுறுத்தினார் என்ற அடிப்படை
என்ற அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் நவீனத்துவமான கார் ஒன்றும் கைப்பற்றப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
கை துப்பாக்கிகள். ம் ஆ
தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு எதை காண வேண்டும்?
யாழ்றா யூடியூப் சேனல்.
நன்றி, வணக்கம்.